டை கணேஷ் குட்டி செல்லம், எங்கடா போயிருந்தா இவ்வளவு நேரம் ஆகுது? சரி, இது யாரு? கியூட்டு ஆக அழகா இருக்குதே இந்த பட்டாம்பூச்சி.
என்னோட நண்பன் தான் அம்மா. பசிக்குது அம்மா, சாப்பிடலாமா?
சரி, போய் அந்த பால் எடுத்து வா.
ஓகே அம்மா. அச்சச்சோ, இப்போ என்ன பண்றது? அம்மா திட்டுவாங்களே. ஓகே, ஓடிடணும் தான்.
கணேஷா வா, பால் குடிச்சிட்டு போய் படு.
எப்படி நாம தான் பால்ல தட்டி விட்டோமே. சரி, போய் பார்ப்போம். ஆஹா, என்ன மாயாஜாலம் இது? இப்படி வந்துச்சுன்னு இந்த பால். யாரு இத்த பண்ணிருப்பா? ஐ ஃப்ரெண்ட், நீ தானே எனக்கு ஹெல்ப் பண்ணின. Thank you.
ஆமா கணேஷ், நாம நல்ல friends.
Under the moon, so round and bright, a tiny elephant, a butterfly takes flight. Friends forever in the silver light. Oh, they twirl, they spin, they sway, dancing the night, chasing stars away. Tiny feet and wings in a joyful ballet. குயில் பாடும், வானம் சிரிக்கும், எலியும் வண்ணத்து பூச்சியும் சேரும் இசைதான் காற்றில் மிதக்கும். Oh, they twirl, they spin, they sway, dancing the night, chasing stars away. Tiny feet and wings in a joyful ballet.